நம்ம வந்து துவரம் பருப்பு தான் ஊற வச்சுருக்கோம். இதில் தான் வடை பண்ண போகிறோம். துவரம் பருப்பு போட்டு இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ இதை நம்ம நை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணி ஊற்ற வேண்டாம், அதில் தண்ணி இருக்கும். இதுமாரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் அதையும். இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதிலே போட்ட மாவும். இப்போ பச்சை மிளகா ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரை, அது வடை கூட போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் முருங்கைக்கீரையும் அலசிட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த கிண்ணம் பிசைய முடியாது, அதனால் இதில் மாற்றிக்கலாம். ரொம்ப சின்னதாக போட்டுட்டேன். சால்ட்டு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து ரேஷன் துவரம் பருப்பு தான் போட்டிருக்கேன். நீங்கள் கடை துவரம் பருப்பு இருந்தால் கூட போட்டுக்கலாம். இந்தமாரி உருண்டை உருட்டிட்டு நல்லா ரொம்ப ஃப்ளாட்டாக இப்படி தட்டிடணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இப்படி போட்டலாம். நம்ம வாழை இலை இருந்தால் கூட வச்சு தட்டிக்கலாம். வாழை இலை இல்லை, அதனால் கையில் தட்டிடுறேன். நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா கலர் ஆயிடுச்சு, நல்லா செவந்து போச்சு, எடுத்தாச்சு. அதுக்குள்ளே பொண்ணு இல்லை, இது எடுக்கங்காட்டியும் காணா போடுறாங்க. சின்ன பாப்பா அழுகுதுல, தள்ளி தள்ளி போயிடுச்சு. அவ்வளோதான், துவரம் பருப்பு வடை ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Bye bye.